திருச்செங்கோடு நகராட்சி பகுதிகளில் தொழில் வரி மற்றும் தொழில் உரிமம் பெறாத கடைகளுக்கு இருபது நாட்களுக்கு முன் நோட்டீஸ் கொடுத்தும் வரி கட்டாததால் ஏழு கடைகளுக்கு நகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர். திருச்செங்கோடு நகராட்சி பகுதிகளில் உள்ள தொழில் நிறுவனங்கள் தொழில் வரி கட்ட வேண்டும், அரசு உத்தரவுப்படி தொழில் உரிமம் பெற வேண்டும் என அனைத்து தொழில் நிறுவனங்களுக்கும் நகராட்சி அதிகாரிகள் நோட்டீஸ் கொடுத்துள்ள நிலையில் பல வருடங்களாக தொழில் வரி கட்டாத, தொழில் உரிமம் பெறாத கடைகளுக்கு நகராட்சி சார்பில் இருபது நாட்களுக்கு முன்பு நோட்டீஸ் வழங்கப்பட்டது. அதற்கு பின்பும் தொழில் வரி கட்டாத, தொழில் உரிமம் பெறாத கடைகள் மற்றும் ஹோட்டல்கள் என ஏழு கடைகளுக்கு நகர் நல அலுவலர் வெங்கடாச்சலம் தலைமையில் நகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர். கோவில் பூசாரியாக மீண்டும் தன்னை நியமிக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பெட்ரோலை உடலில் ஊற்றிக்கொண்டு தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட வாலிபர் காவல்துறையினர் பிடித்து விசாரணை. நாமக்கல் மாவட்டம் வையப்பமலை அருகே உள்ள மரப்பறை அங்காளம்மன் கோவில் பரம்பரை கோவில் பூசாரியாக பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்தவர் நித்யானந்தன். இவர் தற்போது நாமகிரிப்பேட்டையில் குடியிருந்து வருகிறார். இந்த நிலையில் இவர் பணியில் இருக்கும்போது கோவிலில் நடைபெற்ற திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபட்டார் என எலச்சிபாளையம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டதால் கோவில் நிர்வாகம் நித்யானந்தனை வெளியேற்றிவிட்டு புதியதாக வேறு ஒரு பூசாரியை நியமித்திருக்கிறது. ஆனால் தவறு செய்யாத என்னை ஏன் பூசாரி பதவியிலிருந்து நீக்கினீர்கள் என்று கூறி பலமுறை கோவில் நிர்வாகத்திடமும் மாவட்ட நிர்வாகத்திடமும் மனு அளித்துள்ளார். இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த நித்யானந்தன் மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை உடம்பில் ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயற்சி செய்தார். அப்போது பாதுகாப்புக்கு இருந்த காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி அவர் மீது தண்ணீரை ஊற்றி நித்யானந்தன் கோரிக்கையை கேட்டறிந்தனர். பிறகு அவரை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு ராசிபுரத்தை அடுத்த மங்களாபுரம் பகுதியில் மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இதனை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசுவாமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த நாமகிரிப்பேட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட மங்களாபுரம் பகுதியில் மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒன்றிய கழக செயலாளர் கே பி ராமசுவாமி கலந்து கொண்டு மாடுபிடி வீரர்களுடன் உறுதிமொழியை ஏற்றவுடன் போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். போட்டியில் சேலம், நாமக்கல், திருச்சி, கரூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் மற்றும் நானூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்ட நிலையில் மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளுக்கு மருத்துவ குழுவினர் பரிசோதனை அளித்த பிறகு போட்டியில் களமிறங்கினர். வாடிவாசல் வழியாக துள்ளி குதித்து சீறி பாய்ந்து வந்த காளைகளை வீரர்கள் அடக்கினர். மேலும் மாடுபிடி வீரர்களுக்கு எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருக்க ஜல்லிக்கட்டு நடைபெறும் பகுதியின் அருகே மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளது.
தொடர்ந்து இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன், மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாடுபிடி வீரர்களுக்கும் பிடிபடாத மாட்டு உரிமையாளர்களுக்கும் வெள்ளி, சில்வர், மிக்சி, கிரைண்டர் உள்ளிட்ட பல்வேறு பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. ஜல்லிக்கட்டு போட்டியை காண சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்டு ரசித்தனர். மேலும் போட்டி நடைபெறும் இடத்தில் எந்தவித அசம்பாவிதங்களும் நடைபெறாமல் இருக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் முப்பதுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச உமா தலைமையில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, வங்கி கடன் உதவி, குடிசை மாற்று வாரிய வீடு, குடிநீர் வசதி, சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் வேண்டி பல்வேறு கோரிக்கைகள் குறித்து மொத்தம் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து மனுக்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச உமா அவர்களிடம் பொதுமக்கள் வழங்கினார்கள். மனுக்களை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் மனுக்களை பரிசீலனை செய்து உரிய அலுவலர்களிடம் வழங்கி அவற்றின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து உலக சிக்கன நாளை முன்னிட்டு நடைபெற்ற பேச்சு போட்டி, வினாடி வினா, கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, சொற்றொடர் போட்டி மற்றும் கவிதை போட்டி ஆகிய போட்டிகளில் வெற்றி பெற்ற எட்டு மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் கேடயங்களை வழங்கினார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் சிறுசேமிப்பு திட்டங்களில் மாவட்ட அளவில் சிறப்பாக சேவையாற்றிய நிலை முகவர்களுக்கு நற்சான்றிதழ் மற்றும் கேடயத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச உமா வழங்கினார். மேலும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு இரண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபது ரூபாய் மதிப்பில் காதொலி கருவி, ஒரு மாற்றுத்திறனாளிக்கு இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபாய் மதிப்பில் கண் கண்ணாடி, மடக்கு குச்சி, பிரெய்லி வாட்ச் மற்றும் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு எட்நூத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபாய் மதிப்பிலான தாங்கு கட்டை என மொத்தம் மூன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபாய் மதிப்பில் உதவி உபகரணங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். இந்த நிகழ்வில் தனித்துணை ஆட்சியர் திரு ச பிரபாகரன், மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் திருமதி கலைச்செல்வி, மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் திருமதி மு கிருஷ்ணவேணி உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். சேந்தமங்கலத்தில் ஜல்லிக்கட்டு நடத்த அனுமதி வழங்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் ஜல்லிக்கட்டு விழா சங்கம் சார்பில் கோரிக்கை மனு அளித்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் பகுதியில் ஜல்லிக்கட்டு விழா கடந்த சில ஆண்டுகளாக அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதேபோல இந்த ஆண்டும் வருகின்ற ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறவுள்ளது.
இந்த நிலையில் பல்வேறு காரணங்களை காட்டி அரசு அதிகாரிகள் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த அனுமதி வழங்காமல் இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் சேந்தமங்கலம் ஜல்லிக்கட்டு விழா சங்கத்தினர் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனுவை கொடுத்துள்ளனர். அதில் ஜல்லிக்கட்டு நடத்த அனுமதி வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியருக்கு மனுவாக கொடுக்கப்பட்டது. திருச்செங்கோட்டில் கோவில் திருவிழாவில் ஏற்பட்ட மோதலில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநருக்கு அரிவாள் வெட்டு சம்பவம் குறித்து காவல்துறையினர் ஐந்து பேர் மீது வழக்கு தொடர்ந்து நாலு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து நான்கு பேர் கைது, ஒருவர் தலைமறைவு. திருச்செங்கோடு நெசவாளர் காலனியில் கடந்த பதிமூன்றாம் தேதி இரவு நெசவாளர் காலனி பண்டிகையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் சிலம்பரசன் என்பவர் காயமடைந்துள்ளார். இதனை அடுத்து தனது உறவினரான ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் ரஞ்சித் குமாரிடம் கூறியதை அடுத்து சிலம்பரசனை தாக்கியவர்களை ரஞ்சித் குமார் கண்டித்துள்ளார். இதனையடுத்து பதினான்காம் தேதி மதியம் மூன்று மணிக்கு நெசவாளர் காலனி பகுதியில் சிலருடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது சிலம்பரசனை தாக்க வந்த சின்ன சுருட்டையன் என்பவரை ரஞ்சித்குமார் பேசி சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்துள்ளார். ஆனாலும் கோபம் தணியாத சின்ன சுருட்டையன் தனது நண்பர்களுடன் வந்து ரஞ்சித்குமாரை வலது இடுப்பு, வலது உள்ளங்கையை சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் படுகாயமடைந்த ரஞ்சித்குமார் திருச்செங்கோடு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கார். சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்த திருச்செங்கோடு நகர காவல்துறையினர் குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வந்தனர். சம்பவத்தில் தொடர்புடைய சண்முகபுரம் ஜம்புக்குட்டை பகுதியைச் சேர்ந்த பழைய இரும்பு வியாபாரம் செய்து வரும் மோகன்ராஜ், மலைசுத்தி ரோடு எம்ஜிஆர் நகரைச் சேர்ந்த ரிக் டிரைவர் சக்கரவர்த்தி, அதே பகுதியைச் சேர்ந்த auto driver Ajaykumar, doctor Ambedkar Nagar பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவர் சின்ன சுருட்டையன் என்கிற சக்தி ஆகியோரை கைது செய்தனர். மேலும் சம்பவத்தில் தொடர்புடைய இந்திராஜ் என்பவரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். கைது செய்யப்பட்ட நால்வரில் அஜய்குமாரை தவிர மற்ற மூன்று பேரும் ஏற்கனவே ஏற்கனவே பல வழக்குகளில் தொடர்புடையவர்கள் என்றும் தலைமறைவாக உள்ள இந்துராஜ் என்பவர் மீது கொலை வழக்கு இருப்பதாகவும் கைது செய்யப்பட்ட நான்கு பேரும் திருச்செங்கோடு குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு நீதிபதியின் உத்தரவின் பேரில் பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டனர்.